வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் அழகப்பண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். புத்தக வெளியீட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்த குழந்தை கவிஞர் செல்வகவி அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்ட டாக்டர் அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துரை வழங்கிய மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் வைரவன் அண்ணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சி நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் சுப்பிரமணியன் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை சேலம் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் PL மோகன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மயிலாடுதுறை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் பழனியப்பன் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிதம்பரம் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் அருணாச்சலம் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். புதுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் சிதம்பரம் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நாகப்பட்டினம் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் மீனாட்சி சுந்தரம் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சீர்காழி நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் செந்தில் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் வள்ளியப்பன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் சிதம்பரம் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் வள்ளியப்பன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாரூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பாண்டிச்சேரி நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் பெரிய கருப்பன் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கடலூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் ராகப்பண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாள் செயலாளர் சிதம்பரம் முன்னாள் சிதம்பரம் நகரத்தார் சங்கத்தினுடைய முன்னாள் செயலாளர் இளங்கோ அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கோயம்புத்தூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் ஆடிட்டர் சுந்தரேசன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். 10, 12ஆம் வகுப்பு முடித்த மாணவ செல்வங்களுக்கு ஊக்கப்பரிசு வழங்கிய, முதல் பரிசு வழங்கிய PL அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது பரிசு வழங்கிய டாக்டர் கிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது பரிசு வழங்கிய இன்ஜினியர் பழனியப்பன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆறுதல் பரிசு வழங்கிய எம் சண்முகம் அவர்களுக்கும் சேதுராமன் அவர்களுக்கும் MR Subramanian அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த முகவரி புத்தகம் வெளியீடு விழாவிற்கு சிறப்பாக நடைபெற இந்த மீனாட்சி மண்டபத்தை கொடுத்து உதவிய முத்தையா அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது நகரத்தார் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர்கள், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நகரத்தார் சங்க பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மகளிர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மகளிர் சங்க உறுப்பினர் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அனைத்து ஊர்களிலிருந்தும் வந்திருந்து நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.